ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மாதந்தோறும் 150 முதல் 200 வரை சிசேரியன் முறையில் மகப்பேறு செய்வதில் இந்திய அளவில் பெயர் பெற்ற மருத்துவமனையை கடந்த 10 ஆண்டுகளாக காட்சி பொருளாக்கிய மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும், மகப்பேறு, விபத்து, பாம்பு கடி, நாய்க்கடி மருந்து இருப்பு வைக்காத நிர்வாகத்தை கண்டித்தும், இரவு நேரங்களில் மருத்துவர் இல்லாததை கண்டித்தும் மாவட்ட தேமுதிக சார்பில் ஒன்றிய செயலாளர் குணா தலைமையிலும், முன்னாள் அவைத்தலைவர் விஜய் வரவேற்பிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான மனோகரன் கலந்து கொண்டு 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பயன்படும் விதமாக மகப்பேறு சிசேரியன் செயல்முறைப்படுத்த வேண்டும் என்றும், மகப்பேறு மற்றும் விபத்து அவசர சிகிச்சை அளிக்கும் வகையில் 24 மணி நேர மருத்துவர்கள் இருக்க வேண்டும் என பேசினார். தொடர்ந்து மருத்துவமனையை 10 ஆண்டுகள் செயல்படுத்தாத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும், மருத்துவமனை செயல்பாடுகள் குறித்து ஒருமுறை கூட ஆய்வு செய்யாத அமைச்சர், எம்எல்ஏ, மாவட்ட ஆட்சியரை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பினார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.